இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, இலுமினாட்டி. இலுமினாட்டிங்கிற உடனே என்னங்கிறாங்க, ஓ அவங்களா, அவங்க நல்லா தெரியுமா, அவங்க எங்கள் சித்தப்பா, அவங்க எங்கள் பெரியப்பா, அவங்க எங்கள் மாமா, அவங்க அத்தை, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்ப்பு வீட்டுக்காரங்க, எங்கள் வாத்தியார், எங்கள் பிரின்சிபலு, ஏன்னா இதெல்லாம் முதல்ல இலுமினாட்டி அப்படிங்கிறவங்க யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அவங்க ஆரம்பித்த காலத்தில் வந்து மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் மதத்தின் பெயரால் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக வந்து அவங்க ஆரம்பித்தாங்க. ஓகேங்களா? ஆரம்பித்த வருஷம் அப்படிங்கிறது மேபி 1770 அந்த காலகட்டங்கள், 1770 கிபி 1770 காலகட்டங்களில் வந்து அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க எதுக்கோசரம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, அதுக்கு முன்னாடி நூற்றாண்டில் வாழ்ந்த கலீலியோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், வானவியல் கோட்பாடு பேரறிஞர். ஓகேங்களா? கலீலியோ அவர் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, வானவியல் கோட்பாடுகளை அடிப்படையாக வச்சு நிறைய கருத்துக்களை முன் வைக்கிறாரு. முன் வச்சோன்னா அவர் என்ன பண்றாங்க, நீ அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அப்போ அவர் என்ன பண்றாரு, டெலஸ்கோப் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி பூமியை சுற்றி நிறைய கிரகங்கள் இருக்குதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொன்ன உடனே என்ன பண்றாங்க, அன்னைக்கு இருந்த மதத்தை சார்ந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்க, நீ அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நீ எங்கள் நம்பிக்கைக்கு எதிராக சொல்ற, நாங்கள் வந்து கடவுள் வந்து மேலே உலகத்தில் இருக்கிறாரு நம்புறோம், நீ என்ன வானத்தில் வேற வேற உருண்டையாக கிரகம் இருக்குதுன்னு சொல்ற, நீ வந்து எங்களுக்கு எதிரான ஆளு, நீ வந்து தீய சக்தி அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அடிச்சு நவுத்துறாங்க. கருத்துக்களை எதிர்முகிறாங்க. அவர் கம்முன்னு இருக்காரு. மறுபடியும் ஒரு 20 வருஷம் கழிச்சு 1632 காலகட்டங்களில் வானவியல் அறிவியல் சார்ந்த கோட்பாடுகளை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பரப்பி விடுறாரு. என்ன பரப்புறாரு கலீலியோ? அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு போறாரு. இதை பார்த்தோன்னே அன்னைக்கு இருந்த மதத்துடைய தலைவர்களை என்ன பண்றாங்க, ஒன்றா ஒன்று சேர்ந்து ஒரு கம்யூனிட்டி மாதிரி போட்டு இவர் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் வாழ்நாள் சிறை தண்டனை, அதாவது அவர் சாவறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு சிறையிலே தான் அவர் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் முன்னாடி அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்தை உண்டான முறையில தான் இருந்திருக்குது. யாருக்கு? கலீலியோ அவர்களுக்கு. இந்த மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த கொடுமைகள்லாம் வேற இருக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம் மாற்றணும்னு சொல்லிட்டு தான் கலீலியோ வந்து இந்த மாதிரி இருந்திருக்கிறாரு. கலீலியோ இந்த மாதிரி செத்து போயிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க பார்த்து பார்த்து முதல்ல இன்னைக்கு வந்து நற்பணி மன்றம்னு சொல்லி நம்மள என்ன பண்றோம், ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம், ஏதோ ஒன்று பண்றோம் முடிக்கிறோம். ஆனால் அன்னைக்கு அவங்க அந்த காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரி சமூக சீர்திருத்த கருத்துக்களை அதிகாரத்துக்கு உட்பட்டு நம்ம அதிகாரத்துக்கு கீழே கொண்டுட்டு வரணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி ஆரம்பிச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா மாறி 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 சொப்பன சுந்தரிக்கார யாரை வச்சிருக்கிறாங்க, இத்தனை பேர் இதை இவங்க வச்சிருந்தாங்க, இதை அவங்க வச்சிருந்தாங்கன்ற மாதிரி பல பேர் கை மாறி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அந்த ஜெர்மனியை சேர்ந்த அந்த 13 குடும்பங்கள் கையில் இருக்குது. இவங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லி கேட்டோம்னா, ரமணா படத்தில் வர மாதிரி, ரமணா படத்தில் கேப்டன் சார் என்ன பண்ணுவார், தன்னுடைய மாணவர்களை வந்து லஞ்சம் இல்லாத ஒரு இடத்த, ஒரு மாநிலத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அனைத்து துறைகளிலுமே முக்கியமான பொறுப்புகளில் அனைத்து ஆஃபீஸுகள்லையுமே வந்து தன்னுடைய மாணவர்களை போய் வேலை செய்ய வைப்பார். அவங்கள கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்து எல்லாம் போக வைப்பார். அங்கே எதாவது தப்பு நடந்துச்சுன்னா அதை திருத்துவார். ஓகேங்களா? ஒரு கட்டமைப்பு உருவாக்கணுங்கிறதுக்கோசரம் அதே கட்டமைப்பு அதே கோட்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இலுமினாட்டிங்களும். என்ன ரமணா படத்தில் கேப்டன் சார் வந்து வேலை செய்கிற இடத்துக்கு அனுப்பி விட்டாரு, இவங்க வேலை கொடுக்குற இடத்துக்கு அனுப்பி விட்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி இருக்குதா, அந்த கம்பெனியில் வந்து இவங்க பெரிய அளவு ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஷேரை வாங்கி இவங்க தான் அதில் ஓனர்ஷிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடத்துல அரசியல் நடக்குதா, அந்த இடத்துல இவங்க தான் அரசியல்வாதிகளே கட்டுப்படுத்துகிற இடத்துல இருப்பாங்க. நீங்கள் எந்த நாட்டில் உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பர்சன் இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாலும் அவங்கள யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க எந்த செயல் செஞ்சாலும் அவங்களுக்கு எதிர்க்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்க. யாருமே ஒன்றுமே அசைச்சிக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஆளுங்க இருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து இலுமினாட்டிங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து முன் வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா நம்ம இந்தியாவிலேயே இப்போ நிறைய நபர்கள் இருந்திருக்கிறாங்க. கரண்ட் சுச்சுவேஷன் நிகழ்காலத்தில் இருக்கிறாங்க. அவங்க எது செஞ்சாலுமே, எந்த பொதுநல வழக்கு தொடர்ந்தாலும் சரி, அவங்க யார் என்ன செஞ்சாலுமே சரி, யாருமே அவங்கள போய் எதுவுமே குறையோ அல்லது எதுவுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் வைக்கக்கூடிய கருத்துக்கெல்லாம் நம்மளுக்கு கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. முதல்ல UFO unknown flying ஆப்ஜெக்ட்னு சொல்லக்கூடிய வானத்தில் பறக்கக்கூடிய ஏலியன் ஸ்பேஸ் ஷிப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயம். மனிதர்களை வந்து ஏலியன் ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழிச்சு உலகத்துல எல்லாம் போர் வரக்கூடிய காலகட்டத்தில் மனுஷனை வச்சு அந்த UFOவை இயக்கி மேலேருந்து கீழே ஆர்டர் போட்டு, நீங்கள் வந்து எங்கள் கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்படலைன்னா, எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு உட்படலைன்னா உங்களை அழிச்சிருவோம்னு சொல்லி மிரட்டுறதுக்கோசரம் இலுமினாட்டிகள் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து மக்கள் மனசில் விதைக்கிறாங்க. என்ன விதைக்கிறாங்க? ஏன் UFO unknown flying object, ஓகேங்களா, அது வந்து அமெரிக்காவுக்கு மட்டும்தான் வருமா? உலகத்தில் வேறு இடமே கிடையாதா? ஏன் அந்த அமெரிக்காவுக்கு மட்டுமே போகிற மாதிரி காட்டுறாங்க? எல்லா ஊர் பொம்மை நாடகத்துலேயும் சரி, எல்லா சினிமாலையும் சரி, அது என்ன அங்கே மட்டும்தான் அந்த இறங்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இருக்குதா? அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இறங்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அங்கே தான் இருக்கா? ஹெலிகாப்டர் இறங்க ஹெலிபோர்ட்டு மாதிரி அதோட இடம் அங்கே மட்டும்தான் இருக்குதா என்ன? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 இது எல்லாமே ஒரு ஆளுமையின் கீழே தான் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.